ராசி பொருத்தம் என்றால் என்ன சார்?
கணவன் மனைவி இருவருக்குள்ள ராசி பொருத்தம் இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக திருமண தேதி குறிக்கிறோம் இல்லையா, அந்த தேதி ராசியாக இருக்கும். திருமணம் பண்ணக்கூடிய நேரம் ராசியாக இருந்துட்டு இருக்கும். திருமணத்திற்காக பார்க்க பார்க்கக்கூடிய முகூர்த்தம் வருஷத்துக்கு ஐம்பத்தாறு அறுபது முகூர்த்தம் வந்துட்டு இருந்தால் கூட ஒரு சில முகூர்த்தம் மட்டுமே உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல முகூர்த்தம் அமையிறது யாருக்கு?
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமணத்துல பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில கடைசி நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா யோனி பொருத்தம் பத்தி சொல்லியிருந்தீங்க சார். இந்த நிகழ்ச்சியில ராசி பொருத்தம் என்றால் என்ன சார்?
அதாவது ராசி பொருத்தம் பொதுவாகவே ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள நட்பு வருதுன்னு வைங்களே, அதுக்கு வந்து கண்டிப்பாக ராசி பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பிரயாணம் ஒரு பயணம் போகிறீங்கன்னு வைங்களே, ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேரை நம்ம பார்க்குறோம். நம்ம வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் ஒரு நூற்றுக்கணக்கான பேரை பார்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. அப்படி பார்க்கக்கூடிய சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை முத முதல்ல அன்னைக்கு தான் பார்த்துருப்போம். இருந்தாலும் அவரை எங்கேயோ பார்த்த மாதிரி, நம்ம எங்கேயோ பழகின மாதிரி, அவருடைய முகத்தை பார்த்தா நமக்கு பிடிச்ச மாதிரி பழகின மாதிரி ஒரு ஒரு அமைப்பு ஏற்படும் நம்ம மனசில். இன்னும் சில பேர்த்த பார்க்கும் பொழுது அவர் வந்து நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், பழகியிருப்போம், ஆனால் அவரை மறந்துருப்போம். அவர் வந்து நமக்கு அவருடைய முகமே நம்ம மனசில் பதியாமல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேர்த்த பார்க்கும் பொழுது அன்னைக்கு தான் முதல் முதலாக அப்போ தான் முத முதலாக பார்ப்போம். இருந்தாலும் அவரை பார்த்தாலே நமக்கு கோபம் வரும். அதாவது இந்த முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல சொல்லுவாங்க இல்லையா, இந்த மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு இருக்கும். ஏன் நடிகர் சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட எடுத்துங்களே, எவ்வளவு பெரிய பிரபல்யமாக இருந்தால் கூட ஒரே ஒரு பிரபல்யமானவரை உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க முடியாது. அதுதான் பிரபஞ்ச விதி. அதாவது ஒரே ஒரு மனுஷால வந்து எல்லோருமே வந்து அவரை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாகவே இருக்காது. ஆணானப்பட்ட மகாத்மா காந்தி, அந்த மகாத்மாவுக்கே வந்து பிடிக்காத எதிரிகள் சில பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் எவ்வளவு வல்லவராக இருந்தாலும் எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்காரர்கள் ஒரு சில ராசிக்கு வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொருத்தமான ராசி ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் பண்ணாங்க அப்படின்னா அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபங்களை அடைய முடியும். அதுவே பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா தொழில் ஆரம்பிக்கிறதுக்குள்ளாகவே இருவருக்குள்ள பிரச்சனை வந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமான இயல்பான அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் காலம் காலமாக வாழக்கூடிய பந்தம் அப்படிங்கிற பேரில் நுழைஞ்சு சொந்தம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இறுக இணைக்க இருக்கக்கூடிய இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கணவன் மனைவி இருவருக்குமே ராசி பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக உன்னதமானதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ராசி பொருத்தம் இருந்ததுன்னா தான் ஒருவருக்கொருவர் இந்த மனைவியை எப்போ பார்த்தாலும் அவருக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, கணவனை எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படணும் இல்லையா? முகத்தை பார்த்தா பிடிக்கணும். நம்ம வந்து ஒரு திரைப்படம் பார்க்குறோம், அக்கம் பக்கத்தில் போகிறோம், உத்தியோகம் பார்க்குறோம், பொது வாழ்க்கையில் பார்க்குறோம், அவரை வந்து நல்லா இருக்காரு, நம்ம கணவரை விட அவர் நல்லா நல்லா இருக்காருங்கிற எண்ணமோ அல்லது தன்னுடைய மனைவி விட இந்த பெண்ணு தான் அழகாக இருக்காங்கிற எண்ணமோ அந்த கணவருக்கு வாராமல், உலகத்தில் எவ்வளவோ அழகிகள் எவ்வளவு தேவதைகள் இருந்தால் கூட எனக்கு என் மனைவி அழகு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு ராசி ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு தான் ராசி பொருத்தம். சில வீடுகளில் வந்து பார்த்தீங்களா, இந்த பெண்ணு வந்து தன்னுடைய குடும்பத்தில் அப்பாவால் பெத்தவங்க மூலமாக வந்து யோகமே இல்லை அப்படின்னு வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக ஏச்சுக்கள் மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே பெண்ணு வந்து கணவன் வீட்டுக்கு திருமணமாகி போகும் பொழுது அந்த வீட்டில் வந்து இந்த பொண்ணு யோகமான பொண்ணுன்னு பேர் எடுக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். எதனால்? இந்த பொண்ணு போகிற நேரத்தில், இந்த பொண்ணு திருமணமாகி அந்த வீட்டுக்கு அடியெடுத்து வச்ச நேரத்தில் அந்த கணவருடைய குடும்பத்தில் காலங்காலமாக தீராத ஒரு பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த பொண்ணுக்கு யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? சாதாரண திரைப்படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா திறமை இருக்குதோ இல்லையோ, எல்லாம் நடிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த படம் ஓடிச்சுன்னு வைங்களே, தொடர்ந்து இரண்டு படம் வெற்றியாச்சு அப்படின்னா அந்த நடிகைக்கு ராசியான நடிகை அப்படின்னு பேர் வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான், அதாவது இரண்டு மணி நேரம் ஓடக்கூடிய அந்த திரைப்பட வாழ்க்கையில கூட ராசி அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வந்து பின்னி பிணைந்து காலம் முழுவதும் கரையேறக்கூடிய அந்த அமைப்புக்கு வந்து திருமண பந்தத்துக்கு வந்து ராசி பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருந்துட்டு இருக்குது. இந்த ராசி பொருத்தம் பார்க்கறதுல வந்து பல்வேறு அமைப்புகள், பல்வேறு சூட்சுமங்கள், பல்வேறு தந்திரங்கள் இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த ராசி பொருத்தம் வந்து எப்படி பார்க்கறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராசி பொருத்தம் எந்த ராசியை வந்து சேர்த்தக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? சார், சில குடும்பங்களில் வந்து பிரச்சனை வருது, மனைவியை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. பார்த்து காதல் பண்ணி திருமணம் செய்த அந்த மனைவியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி காலங்காலமாக காத்திருந்து காதல் செய்த கணவன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த கணவனை பிடிக்க மாட்டேங்குது. இதற்கெல்லாம் என்ன ராசி அப்படிங்கிற விஷயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எந்த ராசி உங்களுக்கு சேராது, நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த ராசி உங்களுக்கு சேராது அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து சிறு விளக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாவது ராசி உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக வந்து மிதுன ராசின்னு வைங்களே, மிதுன ராசிக்கு எட்டாவது ராசி வந்து மகர ராசியாக இருக்கிறதுனால இந்த மிதுன ராசிக்கும் மகர ராசிக்கும் வந்து சேராது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ராசி பொருத்தம் சொல்லியிருக்குது. ஆனால் ஜாதக ரீதியாக ஜாதக பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால, அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால, புதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது.
அதாவது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட, ஜாதக சம்பந்தப்பட்ட, சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு புதன் பகவானும் சனி பகவானும் நட்பாகவே சொல்லப்பட்டிருந்தாலும் திருமண பொருத்த சம்பந்தப்பட்ட ராசி கட்டங்களில் வந்து இந்த இரண்டு ராசிகளுக்கு பொருந்தாதுங்கிற விஷயத்தை இந்த திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விவாதங்களுக்கு இடையில, பல்வேறு அதாவது விவரமான ஒரு சூழலுக்கு இடையில வந்து இந்த மாதிரியான ஒரு பொருத்தங்களை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆக இந்த பெண்ணு வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்ததுன்னு கணவர் சொல்வதற்கும், இந்த கணவன் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு மனைவி சொல்வதற்கும் உங்களுக்குள்ள ராசி பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக வந்துட்டு இருக்குது. கணவன் மனைவி இருவருக்குள்ள ராசி பொருத்தம் இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக திருமண தேதி குறிக்கிறோம் இல்லையா, அந்த தேதி ராசியாக இருக்கும். திருமணம் பண்ணக்கூடிய நேரம் ராசியாக இருந்துட்டு இருக்கும். திருமணத்திற்காக பார்க்க பார்க்கக்கூடிய முகூர்த்தம் வருஷத்துக்கு ஐம்பத்தாறு அறுபது முகூர்த்தம் வந்துட்டு இருந்தால் கூட ஒரு சில முகூர்த்தம் மட்டுமே உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல முகூர்த்தம் அமையிறது யாருக்கு? இந்த இருவருக்குமே ராசி பொருத்தம் இருந்தால் நல்ல முகூர்த்தம் அமையும், நல்ல நாள் அமையும், நல்ல நேரம் அமையுங்கிற விஷயத்தை, நல்ல தேதி அமைங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஆக திருமண பொருத்த சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ராசி பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான பொருத்தமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
சார், திருமணத்துல ராசி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். முக்கியமா திருமணத்துல வந்துட்டு இந்த ராசி பொருத்தம் இருந்துட்டாலே அவங்களோட திருமண தேதி ஆகட்டும், அவங்க வாழ்க்கையாகட்டும் எல்லாமே பொருந்தி போயிடும் அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, திருமணத்துக்கு ராசி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத சார் தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தாரு. இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புது தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.